இந்த வீடியோ பார்க்காம நீங்கள் எங்களுக்கு வந்து தொடர்பு கொண்டு kalyanamurungai கிடைக்குமா அப்படின்னு கேட்க தேவையில்ல. இது பாருங்கள், ஐந்து வருடம் வயதுடைய பெரிய kalyanamurungai மரத்தையே கட் பண்ண, அந்த கட் பண்ணதை வந்து பல பகுதிகளாக பிரித்து நாங்கள் வந்து எங்களுடைய ஃபார்மில் வந்து நிறைய இடத்துல நட்டிருக்கோம். நிறைய இடத்துல kalyanamurungai வளர்க்குறதுனால வந்து இதை வந்து செடியாக உற்பத்தி பண்ணி இதை விற்பனை செய்து முத்தான வருமானம் சம்பாதிக்கிறது கிடையாதுங்க. kalyanamurungai செடியெலாம் வந்து மாதத்துக்கு எத்தனை விற்பனை ஆகும்னா ஒரு ரெண்டு பேர் வாங்குவாங்க, மூணு பேர் வாங்குவாங்க, அவ்வளோதாங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து ஏன் வந்து ஒரு இடத்தையே ஒதுக்கி kalyanamurungai இவ்வளோ வளர்க்குறோம், இன்னும் வளர்க்குறதுக்காக நிறைய குழி நோண்டி வச்சுக்கிறோன்னா, நாங்கள் ஒரு முயல் பண்ணையாளர். எங்களுடைய முயல்களுக்கு முக்கியமான தீவனமாக கொடுத்து இந்த kalyanamurungai இலையை கொடுக்குறோம். அப்படி kalyanamurungai இலையை கொடுக்க சொல்லி வந்து முயல்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனுடைய செரிமான குறைகள் வராது, அது குட்டி போகிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் நாங்கள் நாங்கள் kalyanamurungai இலையை தேர்வு செஞ்சுருக்கிறோம். நிறைய பேர் என்ன தவறாக நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம வந்து kalyanamurungai செடி கேட்குறோம், நம்ம kalyanamurungai செடி கேட்டால் நம்ம வாங்க போகிறோன்ட்டு அவங்க வந்து நம்மக்கிட்ட இன்ட்ரெஸ்ட்டாக பேசுவாங்க. நமக்கு வந்து நேரம் வந்து கொஞ்சம் பாஸ் ஆகுன்ட்டு எடுத்தோடனே kalyanamurungai செடி கிடைக்குமா, எவ்வளோ விலை அப்படின்னு ஒரு ஒரு கேள்வியை அடுக்கடுக்கி ஃபோனில் கேட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் மல்பெரி செடிங்க எல்லாமே வந்து எங்களுக்கு தேவைக்காக தான் நாங்கள் வளர்க்குறோம். உதவி செய்யும் நோக்கத்தோடு மட்டும்தான் யாராவது கேட்டால் அவங்களுக்கு நான் மருத்துவ தேவைக்காக தான் நாங்கள் kalyanamurungai நாங்கள் கொடுக்குறோமே தவிர kalyanamurungai செடியை நாங்கள் கொடுக்கணுன்ற தேவை எங்களுக்கு கிடையாதுங்க. எங்களோட தேவைக்காக தான் தனியாக ஒரு இடத்தையே ஒதுக்கி நாங்கள் வந்து நிறைய உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் உண்மையிலேயே உங்களுக்கு kalyanamurungai தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து nine double four three double one eight zero eight four இந்த நம்பருக்கு பத்து ரூபா நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு அதனோட ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் மூலிமா உங்களுக்கு எத்தனை kalyanamurungai செடி வேணும், இல்லை kalyanamurungai இலை வேணும், இல்லை kalyanamurungai விதைக்கிரணை வேணும், இல்லை மல்பெரி செடி வேணும், இது போல் கேட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இது போல் செய்யாமல் எடுத்த உடனே ஃபோன் நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு kalyanamurungai செடி வேண்டாம், நீங்கள் பொழுது போகாத ஃபோன் பண்ணுறீங்க நாங்கள் புரிஞ்சுக்கின்னு உங்கள் நம்பரை நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டோங்க. kalyanamurungai செடி பார்த்தாச்சுன்னா சின்ன செடியிலேருந்து பெரிய மரக்கன்று வரையும் இருக்குது. எல்லாத்துக்கும் kalyanamurungai தான் பேர். அதனால் இருபது ரூபா kalyanamurungai செடியும் இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபா செடியும் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம். நான் GunaRabbitFarm, Uthiramerur, Kanchipuram மாவட்டம்.